பரந்த மனப்பான்மையுடன் செயல்படும் கும்பராசிக்காரர்களே, உழைப்பே வாழ்க்கையின் வெற்றி என உணர்ந்து செயல்படும் உங்களுக்கு இப்போது ஏழரை சனியின் காலம் ஆரம்பித்து உள்ளது. ஏழரை சனியில் முதல் கட்டமான விரயச்சனியின் காலம் ஆரம்பிக்கிறது. விரயச்சனி என்றாலே செலவு, நஷ்டங்கள், இழப்புகள் என்றுதான் பொருள். பண நஷ்டம், பொருள் இழப்பு, உத்தியோகத்தில் பிரச்சனைகள் என ஏற்படும். தொழிலில் சரிவு, பணத்தட்டுப்பாடு என அமையும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கவனம் தேவை. நீண்டகால முதலீடுகளில் கவனம் தேவை. செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில் அதிகமான உழைப்பு, அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு விருப்பமற்ற இடமாற்றங்கள் ஏற்படும். சிலர் தொழில் நிமித்தமாக தங்கள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்பத்தில் உறவுக்குள் ஒற்றுமை குறையும், செல்வாக்கு குறையும், கடன்கள் அதிகமாகும். சிலர் தங்களுடைய பழைய சொத்துக்களை விற்க சந்தர்ப்பங்கள் அமையும். புதிய நிலபுலங்களை வாங்கும் போது பத்திரத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லது. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலை ஏற்படும். சிலருக்கு பணம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். சேமிப்பு குறையும். ஜனனகால ஜாதகத்தின்படி அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தினமும் கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். ஸ்ரீகாளஹஸ்தி, திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்மைகளை தரும்.